மிகவும் சிறப்பாக
Of LB Finance in the Northern Province.
ஒரு மாத கால பகுதியிலிருந்து 6 மாதம் 7 மாதம் வரையான குறுகிய கால பகுதிகளுக்கு சிறப்பு வாய்ந்த வட்டி வீதங்களை வந்து நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறோம்.
அவரை தொடர்ந்து தங்கராஜா சதீஷ்.
வாகன குத்தகை வசதிகளும் இருக்கு.
மதிப்புமிக்க வாடிக்கையாளர்.
டயலாக் பில்லு, தண்ணி பில்லுகள், கரண்ட் பில்லுகள், ஸோ எல்லாமே வந்து இந்த ஆப்பினூடாக 2 லட்சத்துக்கு மேற்பட்ட தொகையை வந்து ஒரு பவுனுக்கு வந்து நாங்கள் கொடுப்போம். சேமிப்பு வைப்புகளுக்கு வந்து உயர்ந்த வட்டி வீதங்களை வந்து நாங்கள் கொடுக்குறோம்.
வணக்கம் எல்லாருக்கும். நாங்கள் இப்போ எங்கே நிற்க யாழ்ப்பாணத்தில் ஆஸ்பத்திரி வீதியில் உள்ள எல்பி ஃபினான்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த நிறுவனத்தினுடைய 15வது ஆண்டு வந்து இங்கே கொண்டாடப்படுது. அதை ஒட்டி என்னையும் ஒரு வாடிக்கையாளராக இங்கே அழைத்திருந்தோம். இது சம்பந்தம் இந்த வீடியோ போகுது, வாங்கோ காணிக்க போகலாம்.
இவ்வளவு ஆண்டுகளாக மிகவும் சிறப்பாக முன்னேறி கொண்டிருப்பதை முன்னிட்டு ஒரு சில வார்த்தைகளை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுமாறு திரு சுதீப் பெரேரா அவர்களை முன்வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
Vanakkam. Good morning. Distinguished guests, valued customers, and my dear colleagues.
முடிஞ்ச பிறகு இந்த மாதிரி உங்களுக்கு செட் ஆகக்கூடிய சின்னங்களுக்கு வந்து சேர்க்கலாம் செய்யலாம்.
It is truly a great honor to
சரி,
பார்த்து சொல்லலாம்.
stand before you today as we celebrate the 15 remarkable years of LB Finance in the Northern Province.
வெற்றிகரமாக பயணிக்கின்றதென்றால் அதற்கு முக்கிய காரணங்களாக அந்த நிறுவனத்தினுடைய வாடிக்கையாளர்கள் மற்றும் பணியாளர்களே காரணமாக அமைகின்றார்கள். எனவே வருடந்தோறும் இந்த நிறுவனத்திற்காக தங்களுடைய பெரும் ஆதரவையும் முழு உழைப்பையும் வழங்கிய எங்களுடைய நிறுவனத்தின் தூண்களாகிய பணியாளர்களை பாராட்டும் முகமாக அவரை தொடர்ந்து தங்கராஜா சதீஷ் ராஜ் அவர்களையும் முன்வருமாறு கேட்டுக்கொள்கின்றேன். அவரை தொடர்ந்து தனுஷன் சின்னதுரை அவர்களையும் முன்வருமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.
முதன் முதலில் இன்றைய நிகழ்வில் தங்கள் வருகையால் இந்த விழாவை சிறப்பித்த முதன்மை விருந்தினர் மிஸ்டர் சுராஜ் கருணாநாயக்க, AGM Gold Loan அவர்களுக்கும், Mister Sudeep Perera, head of marketing அவர்களுக்கும், நமது மதிப்புமிக்க வாடிக்கையாளர்கள் மற்றும் கடந்த 15 ஆண்டுகளாக வடமாகாணத்தில் எங்களுடன் இணைந்து பயணித்த பங்குதாரர்கள்.
இன்றைய பார்த்தீங்கன்னா எல்பி ஃபினான்ஸ் என்ற 15வது அனிவர்சரி. அதுக்கு ஒரு வாடிக்கையாளராக என்னை அழைத்திருந்துச்சுன்னா அதுக்கு வந்திருந்தேன். அந்த வகையில் இந்த காணொலி பதிவு செய்கிறேன். வணக்கம் அண்ணா.
வணக்கம் அண்ணா.
அண்ணா பேர்?
வணக்கம். என் பேர் வந்து நியூ பேர்ட்.
நீங்கள் இங்கே என்ன பொசிஷன் இருக்கீங்க?
நான் வந்து ஏரியா மேனேஜராக இருக்கிறேன் டிபாசிட்.
உங்களோட எல்பி ஃபினான்ஸை பற்றி சொல்லுங்க அண்ணா.
எல்பி ஃபினான்ஸை பற்றி சொல்கிறதுக்கு வந்து இன்றைக்கு நல்ல நாளில் வந்திருக்கிறீங்க நீங்கள். இன்றைக்கு எங்களோட 15வது ஆண்டு விழா நாங்கள் கொண்டாடுறோம். இப்போ யாழ்ப்பாணத்துக்கு வந்து நாங்கள் வந்து இன்றைக்கு 15 வருஷம் அந்த நிறைவை வந்து நாங்கள் சிறப்பாக கொண்டாடுறோம். யாழ் மாவட்டத்தில் 31 கிளை இருக்குது. ஸோ 31 கிளை ஊடாக எங்களோட சேவைகளை நாங்கள் விஸ்தரித்து கொண்டு இன்றைக்கு எல்லா பிரான்ச்சுகள்லையுமே கிளைகள்லையும் வந்து நாங்கள் சிறப்பான நடவடிக்கைகளை வந்து இன்றைக்கு நாங்கள் சிறந்த முறையில் கொடுத்து கொண்டிருக்கிறோம். நிலையான வாய்ப்பு பார்த்தோம்னு சொன்னால் எங்களோட நிலையான வாய்ப்புகள், சேமிப்பு வாய்ப்புகள் என்று சொல்லி நீங்கள் எங்களோட வந்து இணைஞ்சு கொள்ளலாம். குறிப்பாக சேமிப்பு வாய்ப்புகளுக்கு வந்து உயர்ந்த வட்டி வீதங்களை வந்து நாங்கள் கொடுக்குறோம். சேமிப்பு வாய்ப்புன்னு சொல்லிக்க சிறுவர் சேமிப்பு இருக்குது, அதே மாதிரி முதியோர் சேமிப்பு இருக்குது. அதை விட ஸ்பெஷல் சேமிப்புன்னு சொல்லி ப்ரீமியர் அக்கௌண்ட்டுன்னு சொல்லி நாங்கள் ஸ்பெஷலாக சொல்கிறோம். ஸோ எல்லாத்துக்குமே வந்து சிறுவர் சேமிப்புன்னு சொல்லிக்க அவங்களுக்கு நாங்கள் 5 வீத வட்டியை கொடுத்து கொண்டிருக்கிறோம். அதே மாதிரி ஸ்பெஷல் ப்ரீமியர் சேவிங்னு சொன்னால் அதுக்கு 7% வந்து வட்டியை வந்து கொடுத்து கொண்டிருக்கிறோம். சேவிங் பொறுத்தவரையில் இது வந்து நாளாந்த அடிப்படையில் வந்து வரவு வைத்து கணக்கிடப்பட்டு வரவு வைக்கப்படும். தேவையான நேரங்களில் வந்து உங்களோட பணத்தை வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த சேமிப்பு வைப்பினூடாக தேவையான நேரத்தில் நீங்கள் காசை வந்து வைப்பு செய்து தேவையான நேரத்தில் வந்து நீங்கள் காசை வந்து மீள பெறக்கூடிய வாய்ப்பு இந்த சேமிப்பு வசதியின் வைப்பினூடாக பெற்றுக்கொள்ள முடியும். ஸோ கிழமையில வந்து திங்கள் முதல் சனி வரை உங்களோட பணங்களை வந்து வைப்பிலிட்டு மீள பெறுவதற்குரிய வாய்ப்பு வந்து சேமிப்பு வைப்பினூடாக பெறலாம். அதாவது காலையில் 8 மணி தொடக்கம் 5:30 மணி வரைக்கும் உங்களுடைய நடவடிக்கைகளை வந்து மேற்கொள்ளக்கூடிய மாதிரி வரும். அதை விடுத்து எங்களோட நிலையான வைப்புன்னு நாங்கள் கருதும் இடத்து நிலையான வாய்ப்பு குறுகிய காலத்திலேயும் வந்து உங்களுடைய பண வைப்புகளை மேற்கொள்ளலாம். நீண்ட காலத்தில் வந்து பண வைப்புகளை மேற்கொள்ளலாம். குறுகிய காலம் என்று சொல்லி நாங்கள் சொல்லிக்க ஒரு மாத கால பகுதியிலிருந்து 6 மாதம் 7 மாதம் வரையான குறுகிய கால பகுதிகளுக்கு சிறப்பு வாய்ந்த வட்டி வீதங்களை வந்து நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறோம். 7 மாதம் அடிப்படையில் வந்து நாங்கள் 8.52 வீத அடிப்படையில் வந்து கொடுக்குறோம். அதே மாதிரி லாங் டேர்ம் பீரியட் நீண்ட கால வைப்பில் நீங்கள் பணம் வைப்பிலிட வேண்டுமென்று சொன்னால் 2 வருடங்கள் தொடக்கம் 5 வருடங்கள் வரை வைப்பிலிட முடியும். 2 வருடங்களுக்கு சிரேஷ்ட பிரஜைகளுக்கு நாங்கள் 11 வீதமும் 5 வருடங்களுக்கு 12 வீதங்களும் வந்து இப்போது கரண்டாக நாங்கள் வந்து வட்டி வீதங்களை வந்து வழங்கி கொண்டு வரோம். அதை விட எங்களோட எல்பி ஃபினான்ஸில் வந்து உங்களுக்கு தெரியும் சிறந்த ஒரு அடைவு பகுதி வந்து எங்களுக்கு இருக்குது. இந்த அடைவு பகுதியில் வந்து நாங்கள் உயர்ந்த அமௌண்ட் வந்து நாங்கள் பெறக்கூடிய மாதிரி இருக்குது. குறிப்பாக 2 லட்சத்துக்கு மேற்பட்ட தொகையை வந்து ஒரு பவுனுக்கு வந்து நாங்கள் கொடுப்போம். இதுக்கும் வந்து எங்களோட வட்டி வீதம் வந்து நாங்கள் 1% வட்டி வீதம் வந்து நாங்கள் அந்த அடைவு பகுதிக்கு வந்து கொடுத்து கொண்டிருக்கிறோம். ஸோ நீங்கள் எங்களோட யாழ் மாவட்டத்தில் இருக்கிற 31 கிளைகள்லேயும் வந்து உங்களோட சேவைகளை வந்து தரமான முறையில் விரும்பிய நேரத்தில் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அது வைப்புகளாக இருந்தாலும் சரி, நிலையான வைப்புகளாக இருந்தாலும் சரி, உங்களுடைய அடைவு சம்பந்தமானதாக இருந்தாலும் சரி, அதை விடுத்து எங்களோட வாகன வசதி, வாகன குத்தகை வசதிகளும் இருக்குது. ஸோ வாகனங்கள் நீங்கள் எடுக்கணும் என்று சொல்லி சொன்னால் அதுவும் வந்து எங்களோட நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களோட
அதாவது புதிய வாகனம் வேணும்னா கூட உங்கள்கிட்ட கொண்டு அதுக்கு லீசிங் செய்கிறீங்க.
ஓ கண்டிப்பாக நாங்கள் அந்த புதிய வாகனத்தையும் வந்து உங்களுக்கு குத்தகை அடிப்படையில் வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரியும் நாங்கள் வசதி வாய்ப்புகளை வந்து மேற்கொள்ளக்கூடிய.
ரைட்,
அதை விட எங்களுடைய எல்லா இதுகளையும் வந்து நாங்கள் எங்களுடைய LB sim app என்று சொல்கிற ஆன்லைன் வங்கி சேவையினூடாக உங்களோட சகல நடவடிக்கைகளும் வந்து எங்களோட ஆன்லைன் பேங்கிங்கினூடாகவும் மேற்கொள்ளக்கூடிய வகையிலையும் வந்து நாங்கள் இதை வந்து நீங்கள் செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
சரி, ஓகே. நான் நீங்கள் இந்த நான் கேட்க இந்த சிம்மை பேட்டி தான் எல்பி சிம்மை பேட்டி, அது வந்து நிறைய அனுகூலங்கள் இருக்குது.
எல்பி சிம்
அதை பற்றி சின்ன விளக்கம் கொண்டு வாங்கண்ணா.
எல்பி சிம் வந்து நாங்கள் சொன்னோம்னு சொன்னால் எங்களோட இந்த எல்பி சிம் ஆப் வந்து ஒரு ஆப்லேயே பலதரப்பட்ட ஆப்ஷனல் வந்து அதில் இருக்குது. நீங்கள் காசு போடுறதுலேருந்து பில் பேமெண்ட்டுகள் வரைக்கும், வங்கி பண பரிமாற்றங்கள் செய்கிறது, ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது, அதை விடுத்து நீங்கள் செய்கிற அனைத்துமே ஹிஸ்ட்ரியாக நீங்கள் ஒரே ஆப்பிலேயே எல்லா இதுவும் வந்து பார்த்து செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நீங்கள் இந்த ஆப் வந்து ரன் பண்ணுறதாக இருந்தால் கூட இதுக்கும் வந்து நாங்கள் வட்டி வீதம் வழங்கி கொண்டிருக்கிறோம். ஸோ அதுக்கும் வந்து குறிப்பாக 4 தொடக்கம் 5 வீதம் வரையான சேமிப்பு வட்டியை வந்து இந்த சிம் ஆப்லேயும் வந்து நீங்கள் ரன் பண்ணுவீங்களா இருந்தால் அதுக்கும் வந்து சிறந்த வட்டி வீதம் வந்து நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறோம். வேறு பில் பேமெண்ட்டுகள் வந்து நீங்கள் செய்து கொள்ளலாம். டயலாக் பில்லு, தண்ணி பில்லுகள், கரண்ட் பில்லுகள், ஸோ எல்லாமே வந்து இந்த ஆப்பினூடாக நீங்கள் மேற்கொள்ளக்கூடியதாகவும் இருக்கும்.
அதாவது வந்து எந்த வித கட்டணம் இல்லாமல் பே பண்ணலாம்.
எந்தவித கட்டணங்களும் இல்லாமல், கண்டிப்பாக கட்டணங்களும் இல்லாமல் பெறக்கூடிய மாதிரி இருக்கும்.
சில ஆப்புகள் இருக்குது, அதில் 15 ரூபா 20 ரூபா வெட்டுறது, இதில் வந்து எந்த கட்டணம் இல்லாமல்.
பயணத்தில் எங்களோடு பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய வாடிக்கையாளர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆகையால் இந்த தருணத்தில் அவர்களுக்கு நன்றியை கூறிக்கொண்டு இவ்வளவு நேரம் இந்த இடத்தில் அமைதியாகவும் பொறுமையாகவும் இருந்து இந்த நிகழ்ச்சியினை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சியினை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி. ஒரு செகண்ட், எல்லாருக்குமான சிற்றுண்டிகள் வந்து தயாராகப்பட்டிருக்கிறது. நீங்க சாப்பிட்டாதான் அதெல்லாம் முடியும். சோ மறக்காம எல்லாரும் சாப்பிட்டுட்டு போங்க.